வணக்கம். தமிழ் இலக்கிய உலகில் இன்றைய சூழலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அறிஞர் பெருமக்களுடைய பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர்களை கூட நாம் மறந்து விட்டோம். எல்லாமே விக்கிபீடியாவில் இருக்குங்க, எல்லாமே யூடியூப்பில் பார்த்துக்கலாம். உண்மைதான், பார்க்கணுமா இல்லையா? பார்க்கணும். வேணும்னா தான் நம்ம பார்ப்போம், இல்லைன்னா விட்டுருவோம். அப்போ இவர்களெல்லாம் நினைவு கூற வேண்டிய ஒரு சூழல் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, உவே சாமிநாத ஐயர் அவர்களை சொல்கிறோம், ஏட்டுச்சுவடிகளை பதிப்பித்ததை. அதே போல் சீவை தாமோதரம் பிள்ளை அவர்களை பற்றி சொல்கிறோம், பின்னத்தூர் நாராயணசாமி ஐயரை பற்றி சொல்கிறோம். அதே போல் தான் வாழ்ந்த காலத்தில் பல்லாயிரக்கணக்கான ஏட்டுச்சுவடிகளை சேகரித்ததோடு அவற்றை திருத்தி அச்சிடச் செய்ததோடு பல நூல்களை படைத்து காட்டி அந்நூல்களுடைய காலங்களை தீர்மானித்த பெருமை ஒருவருக்கு உண்டு என்றால் அவர்தான் vaiyapuri pillai அவர்கள். vaiyapuri pillai அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தோராம் ஆண்டு நெல்லை மாவட்டத்தில் சிக்கனரசியன்பேட்டை என்கின்ற அந்த பகுதியிலே சரவண பெருமாள் பாப்பம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பிறக்கிறார். அங்கே அவர் எளிய முறையில் அங்கே இருக்கக்கூடிய பள்ளிகளை படிக்கிறார். புனித சவேரியர் பள்ளியில் படித்து முடித்த பிறகு மதுரை திரவியம்பிள்ளை மா தி தா, அதாவது இந்து கல்லூரின்னு நம்ம சொல்லுவோம், அந்த கல்லூரியில் இவர் படிக்கிறார். அங்கே தான் பாரதியார் படித்தது, அங்கே தான் வ உ சி படித்தது, அங்கே தான் புதுமைப்பித்தன் படித்தது. அந்த கல்லூரியில் படித்தார். அதன் பிறகு உயர்கல்வி கற்பதற்காக அவர் எங்கே போனார் அப்படின்னா தாம்பரம் கிறிஸ்தவ கல்லூரிக்கு போனார். அங்கே போய் படிச்சுட்டு தமிழ் படித்த போது மாநிலத்திலேயே முதன்மையாக வந்து சேதுபதியினுடைய தங்கப்பதக்கத்தை வென்ற பெருமை இவருக்கு உண்டு. அதாவது ஒரு துறையில் சாதித்து காட்டணுங்கிற எண்ணம் இருந்தால் தாங்க ஜெயிக்க முடியும். பின்னர் திரும்ப ஊருக்கு வந்தார். திருவனந்தபுரத்தில் சட்டக்கல்லூரியில் சட்டம் பயின்றார். சட்டம் பயின்றதோடு மட்டுமில்லாமல் ஏழாண்டு காலம் அந்த சட்டத்துறையில் சாதனைகள் செய்தார். மூணாண்டு காலம் திருநெல்வேலியில் இருந்தார். பிறகு இவருடைய புலமையும் தகுதியும் உலகத்தாருக்கு பயன்படுகும் வகையில் ஒரு வாய்ப்பு எங்கு கிடைத்தது என்று சொன்னால், சென்னை பழமையும் பெருமையும் மிக்க பல்கலைக்கழகத்தில் இவருக்கு அந்த தமிழ் துறையில் இவருடைய அந்த ஆராய்ச்சி துறையில் இவர் வந்து போய் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அங்கே சென்னையில் இருக்கக்கூடிய பதிப்புத்துறையில் சேர்ந்து ஏழு பெரும் தொகுதிகள், அதாவது அந்த களஞ்சியத்தை தொகுத்த பெருமை இவருக்கு தான் உண்டு. இவர் திருவனந்தபுரத்தில் தமிழ்துறையில் பணியாற்றிய போது அந்த காலம் பொற்காலம் என்று சொல்வார்கள். அங்கு மலையாள மொழி லெக்சிகன் என்று சொல்லக்கூடிய அந்த அகராதியை உருவாக்குவதற்கு இவர் தான் காரணமாக இருந்திருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, அப்போது இவரோடு பணியாற்றிய இவருடைய மாணவர் யாருன்னு கேட்டால் அவர்தான் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய போது அதனுடைய முதல் துணைவேந்தராக இருந்து பெரும் புகழ் பெற்றவர் யார் என்று கேட்டால் வாய் சுப்பிரமணியம் அவர்கள். வாய் சுப்பிரமணியம் அவர்கள் இவரிடத்திலே பயின்றவர் என்பது ஒரு பெரிய பெருமை. பிறகு சென்னையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும் அங்கு பணிபுரிகிறார். அப்போது தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய பொறுப்பாளராகவும் இருக்கின்றார். பின்னர் நூல்களை காலங்களுக்கேற்ப பதிப்பிக்கிறார். இவர் காலத்தில் இவருக்கு நண்பர்களாக இருந்தவர்கள் என்று சொன்னால் ஒருபுறம் டி கே சி போன்ற ரசிகமணிகள் இருந்தார்கள், பாரதி, வ உ சி போன்றவர்கள் இருந்தார்கள். வ உ சி அவர்கள் சிறைச்சாலைக்கு சென்று வந்த பிறகு அரசியலிருந்து ஒதுங்கி இலக்கியத்துறைக்கு வந்தபோது அவர் சில நூல்களை பதிப்பிக்க முயற்சித்தார். அதிலே அந்த தொல்காப்பியத்தை பதிப்பித்த போது அதை அதை படியெடுத்து வையாபுரி பிள்ளை இடத்திலே கொடுத்து நீங்கள் இதுக்கு பதிப்பாசிரியராக இருக்க வேண்டும் என்று கேட்க, அவர் அதற்கான பணிகளை செய்து கொடுத்துவிட்டு நீங்களே பதிப்பாசிரியராக இருங்கள் என்று சொல்லி முன்னுரையும் எழுதி கொடுத்தாராம். வ உ சி அவர்கள் அதை பெருமையாக குறிப்பிட்டிருக்கிறார். இவர் மீது ஒரு குற்றச்சாட்டு உண்டு. என்ன குற்றச்சாட்டு என்றால், காலங்களை குறிப்பிடுகிற போது முன்னும் பின்னுமாக குறிப்பிடுகிறார் என்று தேவநேய பாவாணர்கள் போன்றவர்கள் சொல்வார்கள். ஆனாலும் கூட இவர் சொல்லுகின்ற அந்த காலங்கள் அதை வைத்து கொண்டு நாம் ஆராய்ச்சியை தொடங்கலாம், ஒன்றும் தவறில்லை. இவ்வாறு ஒரு படைப்பாசிரியராக, பதிப்பாசிரியராக, வழக்கறிஞராக, தமிழறிஞராக, தமிழ் நூல்களின் காலத்தை தமிழ் உலகிற்கு அறிவித்தவராக என்று வையாபுரி பிள்ளையவர்களுடைய பணியை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே மறைகின்றார் என்று சொன்னால், அப்படி மறைகின்ற காலம் வரை அவர் செய்த tamil pani ஈடு இணையற்றது. தன்னிடத்தில் இருந்த மூவாயிரத்துக்கு மேற்பட்ட நூல்களையும் அதற்கு மேற்பட்ட ஓலைச்சுவடிகள் எல்லாவற்றையுமே கல்கத்தாவில் இருக்கக்கூடிய நூலகத்திற்கு இவர் அன்பளிப்பாக கொடுத்து விட்டார் என்பதும் ஒரு வரலாற்று செய்தி. இத்தகைய பெருமை மிகுந்த வையாபுரி பிள்ளை அவர்களுடைய பதிப்பித்த நூல்கள் ஏதேனும் ஒன்றை நாம் படித்து பார்த்தால்தான் அவருடைய பெருமை நமக்கு விளங்கும். எப்படி அவர் காலத்தை நிர்ணயிக்கிறார், எப்படி காலத்தை அவர் தீர்மானிக்கிறார் என்பதை சொற்களை வைத்து கொண்டு சொல்ல முடியும். எனவே வையாபுரி பிள்ளையை தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவரது பணியை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
நல்லறிஞர்களுடைய முயற்சியால் தான் தமிழ் நாளும் நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பது உண்மை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து.